ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா தனுஷ் நடிக்கும் 50வது படத்தின் பெயரை பற்றி தாங்க நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் தனுஷ் நடித்து வெளியான கேப்டன் மில்லர் திரைப்படம் வெற்றி படமாக அமைந்தது. இதை தொடர்ந்து தனது 50வது படத்தினை சன் பிக்சர்ஸ் தயாரிப்பும் தனுஷ் இயக்கி வருகிறாரு. இந்த படத்தில் தனுஷுக்கு ஜோடியாக துர்ஷா விஜயுடன் முக்கிய கதாபாத்திரத்தில் சந்தீப் கிருஷ்ணா, செல்வராகவன் ஆகியோர் நடித்துள்ளனர். தனுஷ் வட சென்னை மையமாக கொண்டு கேங்ஸ்டராக நடிக்கிறார். இதற்காக சென்னையில் பிரபலமான ஸ்டுடியோவில் பிரம்மாண்டமான செட் அமைக்கப்பட்டு வந்த படத்தின் படப்பிடிப்பு சமீபத்தில் நிறைவடைஞ்சது. தற்போது இந்த படத்தின் அடுத்தடுத்த பணிகளும் நடைபெற்று வர்றதுனால இந்த நிலையில் இந்த படத்திற்கு கந்தர்வராயன் என பெயரிடப்பட்டுள்ளதாகவும் புதியதாக ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. நடிகர் சிவாஜி கர்ணன் இருவரும் கந்தர்வராயன் என்கின்ற பெயரை கொண்ட படத்தில் நடித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Tamil Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.